அன்னைக்கு ஒரு இது சேனலில் ஒருத்தர் பார்த்தேன், சொன்னான், அவன் சொல்லிட்டு இருக்கிறான், ஐயோ ஒரு ஆள் பேசுகிறான், இந்த பூமியில் நம்ம ஒரு சின்ன ஒரு புள்ளி கூட இல்லை கிடையாது, அதில் உலகம் எவ்வளோ எவ்வளோ யூனிவர்ஸ் இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது, அதை உண்டாக்குனவர் அதை பார்த்துட்டு இருக்கிறாரு. இது நம்ம வந்து அவன் அதை சொல்ல மறக்கிறான். நம்ம வந்து ஒன்று ஒரு ஒரு பொருட்டு இல்லை, அதை அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவனே சொல்கிறான், நம்ம பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னால் குரங்குல டுபாக்கு ஒரு பொய்ன்னு சொல்கிறான். இந்த சோ கால்டு சயின்டிஸ்ட், டுபாக்கு சயின்டிஸ்ட், இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்க. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு அவங்ககிட்ட, நீ போ, எதிர்க்கு எதிரிக்கு எதிர்கொண்டு போ, பயப்படாத. படிங்கம்மா.
நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள். இதோ அவர்கள் சிஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள். நீங்கள் அவர்களை யெருவேல் வனாந்திரத்துக்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்திரத்திலே கண்டு சந்திப்பீர்கள்.
இது இவன் இந்த மாதிரி கண்டிப்பை சந்திப்பீங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கே தெரியாது. இது ஏன் எழுதப்பட்டதுன்னா உங்க விசுவாசத்தை என்ஹான்ஸ் பண்றதுக்காக. இன்டெல் சா கர்த்தர் கொடுக்குற இன்டெல் பயங்கரமா இருக்கும். இன்டெலிஜென்ஸ் எல்லாரும் உலக எல்லா ராஜாக்களும் இன்டெலிஜென்ஸ் வச்சு சுத்திட்டு இருப்பாங்க. ஆனா இங்க கர்த்தர் கொடுக்குற இன்டெல் ரொம்ப பெருசா இருக்கும். எந்த இடத்துல ஒருத்தனை எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் எல்லாமே அவருக்கு தெரியும். நீ கவலைப்படாத, நீ இப்படி தான் போவ, அந்த இடத்துல சந்திப்ப. ஜிபிஎஸ் ட்ராக்கிங்கில் போட்டால் கூட வராது. ஜிபிஎஸ் அப்பப்போ மாறிட்டுரும். கொஞ்சம் ஸ்லோவாக போனீங்கன்னா மாறிடும். தப்பான ரூட் எடுத்துக்கிட்டா மாற்றிக்கும் திருப்பியும். இங்கே கர்த்தர் சொல்கிறார், இப்படி இங்கே தான் மீட் பண்ண போற நீ. ஆ
இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல.
ம்
யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள்.
ஆ
பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர்
நாளைக்கு புறப்படு. இப்போ நீ ஒன்றும் கவலைப்படாத, ரெஸ்ட், டேக் ரெஸ்ட். இன்னைக்கு take rest, don't worry. You passed on the benefit thing to God, your problem to God. He said, he he says, I will handle it. Don't worry, don't rest. ஐயோ நாளைக்கு போகிறோம், ஊரு கூப்பிட்டு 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 எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு திரும்ப நாளைக்கு நாளைக்கு யுத்தத்துக்கு போகிறோம், நான் திரும்பி வருவேனோ வரமாட்டேனோ அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நான் வருவேன், ஏன்னா யுத்தம் பண்ணுறது நான் இல்லை, கர்த்தர். இங்கே தான் நம்ம தவறுறோம், ஃபெய்த் இல்லை. அவன் சொல்கிறான், நீ கர்த்தர் சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்பட மாட்டே, இந்த இடத்துல மீட்டப் பண்ணுவேன், கவலைப்படாத, கர்த்தர் தான் யுத்தம் பண்ண போகிறாரு. அப்படின்னா எனக்கு லாஸே கிடையாது. அதாவது நல்லா கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறாருன்னா என்ன அர்த்தம்? எனக்கு லாஸ் கிடையாது. எப்போ லாஸ் வரும்? நம்ம எஃபர்ட் நம்ம அதில் போடும்போது. கர்த்தர் கையில் உட் கர்த்தர் கையில் நான் விட்டுட்டேன்பா, என்னமோ தேவனாச்சு நம்மளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது என்ன பண்ணுவோம்? அப்படியே நம்ம கொஞ்சம் ஐடியா போடுவோம். நம்மளுக்கு ஒரு ஐடியா மணி வேலையை செய்யும். அதை வேலை செய்யும்போது மாட்டிக்கும். அவர் சொல்றார், நான் உன்னை சும்மா தானே இருக்க சொன்னேன், சும்மா இல்லாமல் எதுக்கு நோண்டிட்டு இருக்கிற? ஆ
கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்றான்.
சரியா? இது வேற அப்பப்போ சொல்ல வேண்டியதாக இருக்குது. இது இல்லாட்டி நம்ம ஆளுங்க விட்டுருவாங்க. கர்த்தர் உங்களோட தான் இருக்கிறார், யா பயப்படாதியா. இல்லாட்டி ராத்திரி ஃபுல்லாக யோசனை பண்ணிட்டு இருப்பேன், என்னத்தை சாப்பிடுவாங்க. இல்லாட்டி லோ இதுதான் லாஸ்ட் மீல் அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க. ஆ இதுதான் எங்கள் லாஸ்ட் மீல். ஆஸ்பத்திரி போனீங்கன்னா இது சொல்லி விட்ருவாங்க, இதுதான் நீங்கள் கடைசியாக சாப்பாடு, கடைசி சாப்பாடு, நாளையிலேருந்து ஆப்ரேஷன் உனக்கு ஐவி போட்டு விட்ருவாங்க. கொஞ்சம் இந்த ப்ராக்டிக்கலாக இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும் இந்த வசனங்களை. நம்மளுக்கும் இந்த மாதிரி சொல்கிறாங்களா? சொல்கிறாங்க. சரி. ஆ
அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகங்குனிந்தான்.
ம்
சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள்.
ஆ இங்கே தான் இந்த வேலையை செய்யுங்க போதும். ஆ
கோகாத்தியரின் புத்திரரிலும் கோராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியாகிய லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடே கெம்பீரமாய் துதித்தார்கள்.
ம் ம்
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து
நல்ல வார் ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்களா? சண்டை போடுறதுக்கு துதிக்கிறது இதுதான் வார் ஸ்ட்ராட்டஜி. இது கர்த்தருடைய ஸ்ட்ராட்டஜி. இது யாருக்கும் புரியாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு ஜென்ரல் கிட்ட போய் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொன்னால் அவன் சிரிப்பான்.
ஏனென்றால் கர்த்தர் அப்படிதான் தெரிந்து கொள்றார். நீ ஒன்றும் செய்ய வேணாம், இல்லை நீ நீ பெரிய ஆள் சொல்லிடுவ நீ. அதனால மோசே கிட்ட கூட என்ன சொன்னார், ஒரு குச்சை கொடுத்துட்டாரு. நீ விட்டா நீ வந்து நான் தான் விடுவிச்சேன்னு சொல்லுவேன், ஆனால் நீ செய்த நீ செய்யல, அதனால குச்சி தான் செய்த. யாரு நம்மாட்டாங்க நீ குச்சி வச்சு செய்தேன்னு சொன்னான், அதனால தான் குச்சியோட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. யோசனை பண்ணுங்க. ஆ
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள்.
ஆ
புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள்.
ம் இப்போ வார் டைம்ல என்கரேஜ் பண்றான் கிங். என்ன என்கரேஜ் பண்றான்? யோ கமான், நீங்கள் தான் வீராதி வீரர், சூராதி சூரர், சண்டை போற போறீங்க அப்படியா சொன்னான்? அவன் ஒண்ணுமே அப்படி சொல்லல. என்ன சொன்னான்னு பாருங்க. ஆ
உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள்
பாத்தியா, இன்னைக்கு சொல்றதுக்கு இதுதான் வேணும். அது பாஸ்டர் தான் சொல்ல முடியும், ஒரு பாஸ்டர் தான் சொல்ல முடியும். சொல்றான்டா இல்லையான்னு தெரியாது. உன் தேவா உன் தேவனாய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவார்களா.
நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்க தரிசிகளை நம்புங்கள்,
இதை ஒண்டி பயங்கரமா எடுத்துக்கிறாங்க நம்மாளுங்க. அவர் தீர்க்கதரிசிக்கு நம்புங்கன்னு சொல்லிட்டு அவன் அவன் உட்காந்துக்கிட்டு அவன் தீர்க்கதரிசனம் சொல்ல சொல்றான். இவங்க முதல்ல தீர்க்கதரிசி கர்த்தருடைய தீர்க்கதரிசியான்னு பார்க்கணும், பாகால் தீர்க்கதரிசியான்னு பார்க்கணும். சரியா? கர்த்தருடைய, ஆனா இங்க கிளியரா போட்டு கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கு நம்புங்கள்.
அப்பொழுது சித்தி
கண்டுபிடிக்கிறது உங்ககிட்ட இருக்குது. ஆ
அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
ஆ
பின்பு அவன் ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி
இப்போ அவங்களுக்குள்ள ஜனத்துலேருந்து நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு பேர் பேராக தனித்தனியாக அணி தலைவர்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசுகிறான். பேசி இது இந்த வாரம் எப்படி திரும்ப கொண்டு போகலாம், let us start with praise அப்படின்னா. ம் பண்ணுங்க.
பின்பு அவன் ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான்.
ஆ You know, you, he was one of the best kings Judah has ever produced. Very rich king. After Solomon, he was the richest fellow. அவன் என்ன அட்வைஸ் கொடுக்குறான்? பிரைஸ் பண்ணுன்றான். ஆ
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
ம் பார்த்தீங்களா?
எப்படியெனில்
பார்த்தீங்க, நீ யுத்தம் பண்ண வேணாம், செய்யறது கர்த்தர். அவன் வெட்டி சாவான்.
நான் நல்லா சொல்றேன், திருப்பி சொல்றேன், the war takes place in the heavenlies. இங்க பூமியில உட்காந்து துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு கஷ்டப்பட்டுலாம் இதெல்லாம் வேலை இல்லை. பேசி பேசியே ட்ரம்ப் சாதிக்கிறாப்புல இல்லை. ஏய் டாரிஃப் அப்படின்னு கபால் நடுங்கிடுறானுங்க. அப்ப அவன் பயந்து போய் உட்காந்துடுறான், ஐயோ வேணாம்பா சாமி, உனக்கு டாரிஃப் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இந்த ஸ்ட்ராட்டஜியை அந்த ஆள் சொல்லி கொடுத்தது தேவன். எல்லாத்துக்கும் ஒரு இது. ஏன்னா நேற்று சொல்றேன், நேற்று யாரோ சொன்னாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க, அங்க ஒயிட் ஹவுஸ்ல ஒரு ப்ரேயர் ஹவுஸே இருக்கான். அது ப்ரேயர் பண்றதுக்கு நாள்தோறும் ஜெபம் பண்றதுக்கு அங்க ஜெபம் பண்றாங்க. அதனால ஆலோசனை வந்து இருக்கும், போயிட்டு இருக்கும். தொலைச்சிருவேன்னா தொலைச்சிருவேன், அவ்வளவுதான்.